ஃப்ரெண்ட்ஸ், ECIL நிறுவனத்தில் தான் வந்து ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வேகன்சி வந்து 160 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 31,000 உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 22 செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Electronics Corporation of India Limited ECIL பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜி கீழே வந்து வருது. ஸோ இவங்க மெயினாக வந்து பார்த்தோன்னா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினாக இருக்கட்டும், ப்ரோக்ராமிங் லாஜிக் கண்ட்ரோலராக இருக்கட்டும், ஸோ டிஃபென்ஸுக்கு தேவையானது ஏரோஸ்பேஸ், இந்த மாதிரி இது ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா இவங்க தான் மேனுஃபேக்சரிங்கே வந்து பண்ணுறாங்க. ஸோ இங்கேருந்து ஒரு 160 வேகன்சியோட வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டெக்னிக்கல் ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் 30 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு மந்த் வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா 25,000 இருக்கும். செகண்ட் இயர் வந்து 28,000, தேர்ட் இயர் ஃபோர்த் இயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 31,000 உங்களுக்கான சேலரி இருக்கும். இது இல்லாமல் அடிஷ்னலாக உங்களுக்கான பெனிஃபிட்ஸ் இதெல்லாம் வந்து இருக்குது. மெடிக்கல் இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி அப்ளை பண்ணணும்? ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. இங்கே லிங்க் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ 16 செப்டம்பர் அன்றைக்கி தான் லிங்க் ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் 22 செப்டம்பர் வரைக்கும் டைமு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும். செலெக்ஷன் மெத்தட் வந்து உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. மெரிட் செலெக்ஷனாக தான் வந்து இருக்க போது. அது எப்படி பண்ணுவாங்கன்னா குவாலிஃபிகேஷனோட மார்க்கை வச்சு ஒரு 20% வந்து கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க 30 மார்க் வந்து இருக்கும். பர்சனல் என்ட்ரிக்கு வந்து ஒரு 50 மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் குவாலிஃபிகேஷன்னா வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து பாருங்கள் ECE, ETC இல்லைனா E&I, electronics, triple E, electrical, CSC, IT, mechanical இந்த மாதிரி நீங்கள் முடிச்சவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான். ஆனால் உங்ககிட்ட வந்து ஒரு 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அது எந்தெந்த ஃபீல்டில் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்காங்க. உங்ககிட்ட வந்து நீங்கள் அப்ரண்டிஸ்ஷிப் வந்து நீங்கள் 1 இயர் முடிச்சிருந்தா கூட அதை கூட நாங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸாக வந்து கன்வெர்ட் பண்ணிக்குவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு பேசிக்கான நாலேஜ் வந்து எம்எஸ் ஆஃபீஸ்லேயுமே வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு கட் ஆஃப் டேட்டை பொறுத்த வரைக்கும் 31 ஆகஸ்ட் தான் வந்து கட் ஆஃப் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து உங்களோட குவாலிஃபிகேஷன் ஏஜ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்தியன் நேஷனல்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.